பாஜகவுக்கு திமுகவை கண்டாலே ஏன் இவ்வளவு எரிச்சல் தெரியுமா? ஏன்னா இந்தியாவிலேயே கொள்கை ரீதியாக தொடர்ந்து கன்சிஸ்டன்டாக பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இருக்கு. அதனாலதான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அவங்களால திமுக கூட்டணியை எந்த விதத்திலையும் முறியடிக்க முடியல. இது பாஜகவுக்கு கடுமையான ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. அதே நேரத்துல வெற்றிடமும் கொள்கை தெளிவும் இல்லாத கட்சிகள் தான் பாஜகவுடைய டார்கெட்டாக இருக்கு. அப்படிதான் சிஸ்டமேட்டிக்கா இன்னைக்கு அதிமுகவை டிஸ்மேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு பாஜக. இதை நாம சொல்லலைங்க, மூத்த பத்திரிகையாளர் மணி தொடர்ந்து திமுகவை விமர்சிக்கக்கூடிய ஒருவர் சொல்றாரு, D M K is far superior than the other parties in Tamil Nadu அப்படின்னு அவர் சொல்றாரு. அதற்கான காரணத்தையும் சொல்றாரு, கேளுங்க.
Hats off to D M K definitely. Stalin government வந்ததுலேருந்து ஒவ்வொரு நாளும் இந்த கவர்மெண்ட்டு, இந்த கவர்னர் இந்த கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கடைச்சல் கொடுத்தார். வேற அதாவது வந்து டிஎம்கே வந்து ஒரு எழுபத்தைந்து வருட பாரம்பரியம் மிக்க கட்சி. அதில் ஐம்பது வருஷம் அவங்க எதிர்கட்சியாக இருந்திருக்காங்க. அரசியலமைப்பு சாசனத்தையும் சட்டங்களையும் ரொம்ப துல்லியமாக தங்களுக்கு சாதகமாகவும் தங்களுடைய எதிரிகளுக்கு வினையை ஏற்படுத்துகிற விதத்திலையும் அழகாக அவங்களால பயன்படுத்த முடியும். They are far supreme. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த ஒரு கட்சியுமே அந்த மாதிரி வந்து அரசியலமைப்பு சாசனத்தை வந்து தங்களுக்கு சாதகமாகவும் தங்களுடைய எதிரிகளுக்கு பாதகமாகவும் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு பவர், வல்லமை வந்து திமுகக்கு இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெயலலிதா எம்எல்ஏவா இல்லாமல் சிஎம் ஆனப்ப லீகலாக டிஎம்கே ஃபைட் பண்ணுச்சு.
ம்.
இதே மே ப பதினாறாம் தேதி பதினாலாம் தேதி அந்த அம்மா பொறுப்பேற்கிறாங்க. ஜூ இப்போ சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷன் பெஞ்சில் இருக்குது. ஜூலையில் கேஸ் அட்மிட் ஆகுது. Five judge bench. September twenty one வந்து ரூலிங் வருது. எஸ், எம்எல்ஏவா இல்லாத ஒருத்தர் சிஎம்மா பதவி ஏற்க முடியாது, which is a golden ruling. உங்களுக்கு நாடு பூரா அதாவது எம்எல்ஏவா இல்லாமலே ஒருத்தன் சிஎம் ஆக முடியுமா? எவ்வளோ அயோக்கியத்தனமான காரியத்தை அன்னைக்கு ஜெயலலிதா பண்ணாங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ரூலிங் அவங்க வாங்கினாங்க.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஜெயலலிதா விஷயத்துலையும் ஆகட்டும், இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கவர்னர் விஷயத்துல வந்து லீகலாக அவர் வந்து கடுமையாக ஃபைட் பண்ணுறதுன்றது வந்து hats off to D M K definitely.